வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் ஆண் குழந்தை ஜனனம், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் மகவுடைய தானநாதன் வருந்திய பாக்கியத்தோன் இகவின்றி ஏழிலேறி இருந்தோர் ஓரைதானே சுகமோடு புருட வர்க்கம் தோன்றிட புருடர் பார்க்க சகமதில் பிறக்கும் பிள்ளை ஆண் எனச் செப்பலாமே. சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுள். இதோடைய பொருள், ஐந்து குடையவனும் ஒன்பது குடையவனும் இணைந்து ஏழாம் இடத்தில் பலவீனமின்றி நின்றிருக்க, அந்த ஏழாம் இடம் ஆண் ராசியாக அமைந்து அந்த கிரகங்களை ஆண்கோள்கள் நோக்கமிட்டிருந்தால் ஜாதகனுக்கு ஆண் குழந்தை குழந்தைகளே பிறப்பார்கள். இது பார்த்தீங்கன்னா செயலுடைய பொருள். கிரகத்தன்மையை பார்க்கறதுக்கு முன்னாடி ஜோதிடம் அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் சொல்வது ஒரு உண்மை. அதே சமயத்தில் இந்த ஜோதிடத்தை நமக்கு கொடுத்த சித்தர்களோ அல்லது ரிஷிகளோ இன்னைக்கு இருந்திருந்தால் இன்னைக்கு தகுந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் ஒரு மாதிரி போகிறதெல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும். இப்போ இந்த நாம் புத்திரஸ்தானத்தை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, புத்திரஸ்தானத்தை பற்றி ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் பல முறை நம்ம சொல்கிறோம். அது இன்னைக்கு அந்த அளவுக்கு சரியாக வரல. எப்படி சரியாக வரல அப்படின்னா, ஜோதிடம் தீர்க்கமாக சொல்லியிருக்கு, இந்த சமயத்திலிருந்து இந்த சமயம் அப்படிங்கிறது ஆண் குழந்தை தான் ஜனனமாகும்.
இந்த சமயத்திலிருந்து இந்த சமயம் அப்படிங்கிறது பெண் குழந்தை தான் ஜனனமாகும். ஒரு சில நேரங்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மனித வர்க்கமே, அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஜனனமே ஆகாது. இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா வேற ஏதோ ஒரு உயிரினங்கள் ஜனனமாகும். இந்த வேற சில உயிரினங்கள் ஜனனமாகிற சமயத்தில் ஒரு வேளை குழந்தைகள் பிறந்தா, அதாவது மனித வர்க்கம் பிறந்தா, அது பார்த்திங்கன்னா அந்த வம்சத்தையே அழித்து விடும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி, இது நான் பயின்ற காலத்தில் எனக்கு கற்பித்த கற்பித்தவர் பார்த்திங்கன்னாக்கா அவர் கொஞ்சம் செல்வாக்கு மிக்கவர். எங்களோட சக மாணவர்களும் பார்த்திங்கன்னா செல்வாக்கு மிக்கவர்கள். இவங்க பார்த்திங்கன்னா ஜிஹெச்சில் ஒரு பர்மிஷன் வாங்கி இந்த சமயத்தில் ஆண் குழந்தைங்க அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்ட்டு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஐந்து வருடத்துக்கு முன்பே பார்த்திங்கன்னா போய் நாங்கள் நோட் பண்ணப்போ ஆண் குழந்தையின் பிறக்கும் நேரம்ட்டு நிர்ணயித்த நேரத்தில் பெண்ணே நிறையா பிறந்தாங்க. பெண் டைம் அப்படின்னு சொல்கிற நேரத்தில் ஆண் நிறையா பிறந்தாங்க. இடைப்பட்டதில் இந்த மாதிரி குழந்தைகளே பிறக்கக்கூடாதுங்கிற நேரத்துலையும் பிறந்தாங்க. இது சுகப்பிரசவமே நடந்தது. அப்போ என்ன சொல்கிறது? அதே போல் அன்னைக்கு கிரகங்கள், அதாவது இந்த செய்யுள் உருவாக்குனது முந்நூறு நானூறு வருடத்துக்கு முன்பு அப்படிங்கிறதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கிரகங்கள் தன்மை ஒரே மாதிரி தான். பார்த்திங்கன்னா சனி திசைனா பத்தொம்போது வருடம், புதன் திசைனா பதினேழு வருடம், சுக்கிர திசைனா இருபது வருடம், இதெல்லாம் இன்றைக்கும் ஒரே மாதிரி தான். மேலும் பார்த்திங்கன்னாக்கா எந்தெந்த விஷயங்கள் அன்னைக்கு சொல்லப்பட்டதோ அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு இருபத்தி ஏழரை வருடத்துக்குள்ளே ஒரு தடவை ஏழரை சனி பிடிக்கும் அப்படின்னா அன்னைக்கும் ஒரே மாதிரி தான், இன்றைக்கும் ஒரே மாதிரி தான். ஐம்பது வருடத்துக்கு முன்பு கருத்தரித்தல் அதிகமாக போயிடுச்சு, அதிகமாக போயிடுச்சு, அதிகமாக போயிடுச்சுன்ட்டு நாம் இருவர் நமக்கிருவர், நாம் இருவர் நமக்கொருவர்னு விளம்பரம் பண்ணாங்க. இன்றைக்கி கருத்தரிக்கலை அப்படின்னு கருத்தரிப்பு மையம் அங்கங்கே அங்கங்கே ஏகப்பட்டது உருவாகுது. இந்த ஐம்பது வருடத்தில் கிரகத்தின் தன்மையில் என்ன மாற்றம் அப்படின்னா ஒன்றும் இல்லை. அப்போ என்னென்னா இது அந்த சமயத்துக்கு உரித்தான இதை சொல்லியிருக்காங்க. இது ஒரு உண்மைதான், அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறதுல தான் இதில் வித்தியாசம். சரி, இருப்பினும் இதற்குடையதற்கு வரலாம். ஐந்து தான் ஒரு மனிதனுக்கு புத்திரஸ்தானம். அந்த ஐந்து குடையவன் ஒன்பது குடையவரோடு இணைந்து இந்த ரெண்டுமே புத்திர சம்பந்தத்துக்கு ஐந்து முழுமையாக சப்போர்ட் பண்ணுது, ஒன்பதும் சப்போர்ட் பண்ணும். பெண்களுக்கு ஒன்பதையும் பார்த்து தான் முடிவு பண்ண வேண்டியிருக்கு. இந்த கிரகங்கள் ரெண்டு பேரும் பலவீனமே இல்லாமல் நிற்கணும்.
அந்த பார்த்திங்கன்னா அது ஏழாம் இடம் ஆண் ராசியாக அமைந்து அந்த இடத்துல நின்று அதை ஆண் கோள்கள் பார்க்குறாங்க, சூரிய பகவான், சுக்கிர பகவான் இப்படிலாம் பார்க்குறாங்கன்னா ஆண் குழந்தை பிறப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது ஒரு வகை சரிதான். இதுக்கு ஒன்றும் விளக்கம் அப்படி இப்படின்லாம் சொல்ல வேண்டியதில்லை. இன்றைக்கி பார்த்திங்கனாக்கா குழந்தைகள் பிறப்ப பெற்றோர்களே பார்த்திங்கனாக்கா நிறுத்தி வைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்துருச்சு. குழந்தைகள் பிறப்பு அப்படிங்கிறது இந்த மாதிரி இருக்கிறதையெல்லாம் தாண்டி வயிற்றில் இருக்கிற குழந்தை என்னன்னு தெரிஞ்ச காலமும் இருந்துச்சு, இன்றைக்கும் தெரியும். ஆனால் வந்து அரசு தடை செய்யப்பட்டிருக்கு. சரி, இதுக்கு முன் ஜென்மம் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் விளக்கம் வேண்டாம். ஆக கர்ப்ப பெண்களை பொறுத்தவரையில் கர்ப்பம் அடைந்துட்டா அது தெரிந்த காலத்திலிருந்து பிரசவிக்கும் காலம் வரையில் அந்த பெண்கள் பார்த்திங்கன்னா மனநிலையை ஒரு சமச்சீராக பார்த்திங்கன்னா பதட்டப்படக்கூடாது. அதே போல் சந்தோஷத்தை கொண்டு வரலாம், அதிகமான சந்தோஷத்தை கொண்டு வரக்கூடாது. மேலும் உணவு வகையில் சாப்பிடலாம், வயிறு ரொம்ப காலி பண்ணிக்கக்கூடாது. அதே போல் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு வயிறை ஃபில் பண்ணிக்கக்கூடாது. இதெல்லாம் பார்த்து நடந்துக்கணும். அதே போல் நல்ல நல்ல எண்ணங்களை உள் வாங்கணும். இன்றைக்கி மருத்துவத்துறையில் அதை போதிக்கிறாங்க. நல்ல நல்ல எண்ணங்களை உள்வாங்கணும். நல்ல நேரத்தில் குழந்தை பிறக்கும், என் குழந்தை மிகச்சிறந்த நல்ல இடத்தை பிடிக்கும், எந்தெந்த நல்லது இருக்குதோ அதெல்லாம் குழந்தைக்கு கிடைக்கும் அப்படின்னு தாயார் மனசில் அப்படியே உள் வாங்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் கையை வச்சு எந்தெந்த நல்லது இருக்குதோ அதை சொல்லலாம். எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடிய துளசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பத்து வருடம் பதினைந்து அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா துளசிங்கிற அந்த சீடியே கிடைச்சிது. இன்றைக்கெல்லாம் சீடிகள்லாம் குறைஞ்சிருச்சுங்கிறதுனால நீங்கள் செல்லுலேயே நெட்டு இருந்துச்சுனாக்கா அதுலேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம் துளசி அப்படின்னு. புரியுதோ புரியலையோ கர்ப்ப பெண்கள் அதை கேட்கும்போது அந்த குழந்தையின் தன்மை பெரிய நல்ல இடத்தை தொடுறதுக்கெல்லாம் வாய்ப்பை கொடுக்கும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.